எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். திருவாசகத்தை உலகம் முழுவதும் தனித்தனியே அன்பர்கள் விரும்பி ஓதி வருகிறார்கள். பல இடங்களிலே, குறிப்பாக தமிழகத்திலும் தமிழ் வழங்கக்கூடிய தமிழர்கள் கூடி வாழக்கூடிய இடங்களிலும் திருவாசகம் முற்றோதல் என்று செய்து வருகிறார்கள். மணிவாசக பெருமானால் அருளப்பட்ட அனைத்து பாடல்களையும், சொல்லப்பட்ட பாடல்களையும் பொருள் உணர்ந்து ஓதினார்களானால் இந்த பிறவிலேயே துன்ப நீக்கமும் இன்ப ஆக்கங்களையும் அடைந்து இந்த உடலை விட்டு போகும்போது அந்த திருவாசக வழி இறைவனை நோக்கி பயணித்த அளவுக்கு தக்கவாறு உயர் உலகங்களை எல்லாம் பெற ஏதுவாக நாம் பொருள் உரைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் என்னுள் எழ பொருள் உரைத்து வருகிறேன். அந்த வகையிலே திருவெம்பாவையில் இதுவரை 17 பாடல்களுக்கு தனித்தனியாக பொருள் உரைத்து பதிவு செய்திருக்கிறேன். திருவாசகம் என்ற எல்லையை தாண்டி அன்பர்கள் எல்லாம் மற்ற திருமுறைகளுக்கும் போக வேண்டும் என்று சொல்லி இதோடு ஒத்த கருத்துக்களை எல்லாம் சேர்த்து விளக்கி வருகிறேன். இந்த வகையில் இப்பொழுது 18வது பாடலை நாம் பார்ப்போம். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இறைவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாம் அகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொலி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல்பாடி பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். இது பாடல் ஒரு அற்புதமான பாடல். நிறைய தத்துவ கருத்துக்களை எல்லாம் உள்ளடக்கிறது. இறைவனுடைய பெருமைகளை சொல்லக்கூடிய, பேராற்றல்களை சொல்லக்கூடிய, அவனுடைய கருணையோடு அவன் எப்படி இந்த உலகத்தை எல்லாம் இயக்குகிறார் என்பதையெல்லாம் விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பாடல். அந்த பெருமைகளை எல்லாம் இதில் மறைபொருளாக வைத்து மணிவாசக பெருமான் ஒரு பெண் இன்னொரு பெண்ணை விழித்து சொல்வது போல் அமைத்து இருக்கிறார். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிருங்க. அண்ணாமலை அங்கே அடிமுடி காண முடியாது, தீத்திரளாக எழுந்து அந்த பணி முடிந்தவுடன் அங்கேயே அதற்கு அடையாளமாக உலகத்தில் உள்ளவர்கள் ஆணவத்தோடு இறைவனை நாடினால் உலகியல் பற்றுக்கள் உள்ளவர்களும் ஆட்சி அதிகார பற்றுக்கள் உள்ளவர்களும் காமகுரோத லோபம் மதம் மோகம் மாற்று இவைகளெல்லாம் விடாதவர்களும் இறைவனை காண முடியாது, அடைய முடியாது என்ன முயன்றாலும் என்று சொல்லி அதற்கு அடையாளமாக அங்கே மலையாக அமைந்திருக்கிறார்கள் இல்லை இருக்கிறார் அல்லவா. அந்த பெருமான் மலை வடிவிலே இருக்கிறார். அண்ணாமலை அரண் வடிவு போய் தோன்றலும் அரையணி நல்லூர்லேருந்து ஞானசம்பந்தர் அதை கண்டுவிட்டு அவருக்கு வந்து அரண் வடிவாகவே அண்ணாமலையே தோன்றி அங்கேருந்து தான் உண்ணாமலை உமையோடு உண்ணாமலை உமையாளுடம் என்று சொல்லி தொடங்கி அங்கிருந்து பாடி வருவதாக சேக்கிழார் குறிப்பிட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட அண்ணாமலை, பெருமைக்குரிய அண்ணாமலையான், அண்ணாமலையிலே வீற்றிருக்கக்கூடிய பெருமானுடைய கைலைநாதனுடைய அடிக்கமலம் சென்றிறைஞ்சோம். அந்த திருவடியை போய் தேவர்கள் அனைத்து வகை எத்தனையோ எண்ணில் கோடி உலகங்கள் இருக்கிறது, ஆங்காங்கே இந்த பல பதவிகளை வகித்து வரக்கூடிய ஆட்சிகர அதிகாரங்களை வைத்திருக்கக்கூடிய தேவர்களெல்லாம், தேவர்கள் தலைவர்கள், தலைமை பொறுப்பில் உள்ளவர்கள்லாம் அவர்களுக்கு அணிந்திருக்கிற அந்த நவரத்தின மணிகள்லாம் ஒளி வீசக்கூடிய மணிகள்லாம் இருக்கின்றன அல்லவா, அந்த முடியோடு வந்து இறைவன் திருவடியை வீழ்ந்து வணங்குகிறார்கள். வணங்கும் பொழுது அந்த ஒளியுடைய அந்த மணிகள் ரத்தினங்கள்லாம் இருக்கிறது இல்லையா, அவையெல்லாம் வந்து என்னென்னா இறைவனுடைய திருவடி ஒளி, திருப்பாதத்தின் ஒளிக்கு முன்பு எப்படின்னா அது தெரியாமல் வந்து போகிறது, எல்லாம் மறைந்து விடுகிறது. அது சூரியன் உதித்த உடனே நட்சத்திரங்கள்லாம் மறைந்து விடுகிறது இல்லை, அதோட ஒளி இருக்குது, ஆனால் இந்த ஒளியின் முன் இப்போ விளக்கை ஏற்றி வைக்கிறோம், விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. சூரிய ஒளி வந்து விட்டால் இந்த விளக்கு ஒளி அது வந்து பயன் இல்லாமல் போகிறது அல்லவா, அதோடு கலந்து விடுகிறது அல்லவா. அதே போல் சொல்கிறார், அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும். எதற்காக இறைஞ்சுகிறார்கள்? எங்களுக்கு நீண்ட ஆயுள் வேண்டும், ஆட்சி அதிகாரம் வந்து வேண்டும், நாங்கள் இட்ட பணிகளை செய்வதற்கெல்லாம் ஆட்கள்லாம் வேண்டும், எப்பொழுதும் நாங்கள் வந்து எங்களுக்கு அமுதமெல்லாம் கிடைக்க வேண்டும், எப்பொழுதும் நாங்கள் வந்து மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும், துன்பம் என்பதே எங்களுக்கு வரக்கூடாது, பகை அசுரர்களால் எங்களுக்கு எந்த துன்பமும் வரக்கூடாது என்று இவ்வாறான இறைவா நீயே வேண்டும், உன்னை நான் அடைய வேண்டும் என்ற அந்த எண்ணங்கள் எல்லாம் இல்லை, ஒரு அஞ்ஞானம். அப்படி வந்து வணங்குகிறார்கள் அந்த முடியோடு. அந்த மணி முடியில் இருக்கக்கூடிய அந்த ஒளி வீசக்கூடிய ரத்தினங்கள்லாம் ஒளி வந்து மழுங்கிடுது இறைவனோட திருவடி ஒளியின் முன்பு என்று சொல்கிறார். அதே போல் அதை ஒரு உதாரணமாக சொல்லி ஓமைப்படுத்துகிறார். கண்ணார் இறைவி கதிர் வந்து கார்கரப்ப. கண்ணார் இரவின்னா கண் நிறைந்த கண்ணுக்கு ஒளி கொடுக்கக்கூடிய ரவின்னா சூரியன், சூரியன் கதிர், சூரிய கதிர் வந்து கார் கரப்ப, காருன்னா இருள், கார் இருள் என்று அதை சுட்டப்படுகிறார்கள். கார் கரப்பன்னா மறைய, கரத்தல் என்றால் மறைதல் என்று பொருள். கண்ணார் இரவி, அந்த சூரியன் வந்து இப்போ என்னன்னா இந்த பெண்கள் அங்கே நீராடப் போகிறார்கள் இல்லையா, எல்லாமே நடந்து கொண்டிருக்கும் பொழுதே புலரப் போகக்கூடிய அருணன் இந்திரன் திசை வந்து அணியினான் என்று பின்னால் பட, அதை போல் வந்து ஒளி வந்து எழப்போகிறது, சூரியன் உதிக்கிற நேரம் அது. கண்ணார் இறைவி கதிர் வந்து கார்கிறப்பன்னா அந்த கதிர் எழும்பொழுதே என்ன ஆகிடுதுன்னா அது பரவும் போது இங்கே இருக்கக்கூடிய இருள் வந்து எங்கேயும் போய் விடுவதில்லை. இது முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இருள் வந்து எங்கேயும் திடீரென்று வந்து இப்போ மின் தடைப்பட்டதுன்னா என்ன ஆகிடுது, எங்கே இருந்தால் வந்து இருள் வந்து சூழுது. இருள் எப்பொழுதும் இங்கே தான் இருக்குது. ஒளி வந்தவுடனே இருள் அங்கே மறைந்து நிற்கிறது. அதுதான் சொல்கிறாரு இங்கே. கண்ணார் இரவி கதிர்னா சூரிய கதிர் வந்து கார்கிறப்ப தன்னார் ஒளி கார்கிறப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகள். அங்கே நட்சத்திரங்கள்லாம் இருந்தன அல்லவா, இருள் முற்றிலுமாக மறைஞ்சு போச்சு. ஆனால் நட்சத்திரங்களுக்கு இயற்கையாக ஒளி உள்ளவை, அவைகளும் வந்து அங்கே அகல என்றால் மறைந்து விடன்னு அர்த்தம். அங்கேயே தான் இருக்குது நட்சத்திரம், எங்கேயும் நகரலை, அந்த ஒளி மறைந்து விடுகிறது. ஒரு இது நுணுக்கமாக புரிந்து கொள்ள வேண்டும். நட்சத்திரம் வந்து ஸ்டார்னா ஃபிக்ஸடுன்னு சொல்லுவாங்க. பூமி தான் சுத்தம், சூரியனும் எப்பொழுதுமே நிலையானது தான். பூமி சுற்றுவதால் அவை சுற்றுவது போல் நமக்கு தோன்றும். நட்சத்திரங்களும் நிலையானவை, சூரியனும் நிலையானவை. அதுதான் ஸ்டார் என்று அதை வகைப்படுத்துவார்கள். மீதியெல்லாம் விண்கற்கள், அந்த நகர்வது போல் நாம் சில சமயம் இரவில் வந்து பார்க்கிறதெல்லாம் விண்கற்கள் என்று சொல்வார்கள். அப்போ என்ன ஆகிடுதுன்னா தன்னார் ஒளின்னா குளிர்ந்த ஒளி உள்ள லேசாக ஒளி அடிக்கிற, முற்றிலுமாக அமாவாசையில் பார்த்தீங்கன்னா நிறைய நட்சத்திரங்கள் பூத்திருக்கும்போது ஒரு ஒளி, ஒரு அற்புதமான ஒரு இனிமையான ஒரு ஒளி இருக்கும். அதுதான் தன்னார் ஒளி மழுங்கி, அந்த நட்சத்திரங்களோட ஒளி மழுங்கி தாரகைகள், தாரகைகள்னா நட்சத்திரங்கள், தாம் அகல என்றால் அது ஒளி இழக்க என்று தான் பொருள், மறைய என்று பொருள், அகலுதல் இல்லை. இதை வந்து இது என்னன்னா நமக்கு தோற்றம் எப்படி உலகில் தோன்றுதோ அதற்கு தக்கவாறு இங்கே ஆச்சாரியார் நமக்கு சொல்லியிருக்காரு. அங்கே அந்த அதோட ஒளியும் அற்று போயிடுது. இந்த ஒளிக்கு முன்னாடி அந்த ஒளி என்ன பண்ண முடியும்? இறைவனோட ஒளிக்கு முன்னாடி உயிர் ஒளியெல்லாம் என்ன ஆகும்? அதே போல தான். அப்போ என்ன செய்கிறாரு? இதில் நாம் வந்து என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அஞ்ஞானம் என்ற இருள் நம்ம உயிரை வந்து பற்றி நிற்கிறது இல்லையா? உயிரை பற்றி உயிர் அறிவை மறைச்சிடுது. உயிருக்கு அறிவு, இச்சை, செயல் என்பது மூன்று குணங்கள். அறிவே வந்து மறைக்கப்பட்ட பிறகு அங்கே இச்சைக்கு வேலை இல்லை, செயலுக்கும் அங்கே வந்து வேலை இல்லாமல் போய் விடுகிறது. அப்போ இறைவனோட ஞான ஒளி நம் மீது வந்து பாய்ந்தால் என்ன ஆகிடும்? அந்த ஆணவம் செயலற்று போயிடும், சக்தியற்று போயிடும், அழிதல் கிடையாது. முப்பொருள் உண்மை. இதில் வந்து ஆணவம், உயிர், பதி, பசு, பாசம்னா பாசம் அழிதல் இல்லை, செயலற்று அங்கே அந்த இறைவனுடைய ஞான ஒளி நம் மீது வீசும் பொழுது அந்த ஆணவம் என்ற இருள் செயலற்று போய் அந்த ஒளி உயிர் ஒளியில் வந்து பதிதல், அதுதான் வந்து சாயுஜ்ய நிலை என்று சொல்வார்கள். தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல. அப்போ பெருமானை பற்றி இப்போ சொல்கிறாரு. பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்குழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி, எல்லாமும் அவர் தான். எல்லாமும் அல்லவையுமா என்று ஒரு இடத்துல சொல்கிறார்ல, எல்லாமாகவும் அல்லவையுமாகவும் இருக்கக்கூடிய பெருமான். பெண் ஆகி, ஆக அவர் பெண் இல்லை, பெண்ணாகி அதே போல் ஆணாய், ஆணாகவும் ஆகிறார். அவருக்கு வந்து ஏது நமக்காக வந்து திருமேனி எடுத்து வருகிறார். நமக்காக இந்த திருமேனிகளை எல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உயிர்கள் மாட்டி இறங்கி வெறும் பேரொழியாக இருந்தால் இவன் என்னத்தை இறைவனை வழிபடுவான், வெட்ட வெளியாக இருந்தால் எப்படி இறைவனை வழிபடுவார் என்று சொல்லி ஒரு அடையாள குறியாக காட்ட வேண்டும் என்று பல உயிர்களை வளர்த்து எடுக்க தானே தாயாக தந்தையாக உயிர்களை ஆணும் பெண்ணுமாக வந்து படைத்து அவைகளை முயங்கச் செய்து இந்த உலகத்தை தொடர வேண்டும் என்ற ஒரு கருணை காரணமாக தானும் அண்ணும் ஆணும் பெண்ணும் போல தோற்றமளித்தல் வந்து அது உணர்வு மயமான உருவம். இதெல்லாம் பெண்ணாகி ஆணாய் அழியாய் இரண்டுமே இல்லாமல் பேடாகி என்று சொல்வார்கள். அப்புறம் என்ன செய்கிறார் இறைவனை இப்படிப்பட்ட நிலைப்பாடெலாம் எடுக்கிறார். பிறங்கொழி சேர்னா விளங்கி தோன்றக்கூடிய ஒளி சேர் விண்ணாகி ஒளிமயமாக இருக்குது இல்லையா, மண்ணாகி பூமியாகி. அப்போ வந்து என்னன்னா எல்லாமே எடுத்துக்கொள்ளணும். நிலம், நீர், தீ, காற்று, வானம், இந்த ஐந்து பூதங்களையும் நம்ம வந்து வரவழைத்து கொள்ள வேண்டும். இதே போல் இடங்களை சொல்லும்போது பஞ்சபூதங்களை இங்கே குறிப்பிடுகிறார். இத்தனையும் வேறாகி அவற்றோட ஒன்றாகவும் வேறாகவும் இருக்கிறார். அவைகளாகவும் ஆகி அவைகளிலிருந்து வேறாகவும் இருக்கிறார். அதெல்லாம் ஜட பொருள்கள். அதில் வந்து உள்ள இயக்கத்துக்கு வந்து பெருமான் அங்கே அதோட வந்து ஒன்றாய் வேறாய் உடனாய் இருத்தல் தான் அப்படி வந்து சொல்கிறது. வேறாகி ஈராய் முதல் ஒன்றாய் இரு பெண்ணான் குணம் மூன்றாய் மாறாமறை நான்காய் ஒரு பூதம் அவை ஐந்தாய் ஆறாறு சுவை ஏழோ சுவையோடு எட்டு திசைய தனாய் வேறாய் உடன் ஆனான் இடம் வீழிமிழலே என்று ஒரு அற்புதமான பாட்டு. இந்த இதே கருத்தை வந்து விளக்கக்கூடியது. கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல்பாடி. அப்படிப்பட்ட கண் வந்து நிறைய மகிழ்ச்சி அடையத்தக்கவாறு அப்படிப்பட்ட அமுதமாக தேனாய் இன்னமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் என்று சொல்கிறார்கள். பார்க்கக்கூடிய காட்சியே அமுதம் எப்படி வந்து சுவைக்குமோ அப்படிப்பட்ட சுவையை ஏற்படுத்தக்கூடியது என்று கண்ணார் அமுதமுமாய் நின்றான். அப்படி நிற்கக்கூடிய பெருமானுடைய கழல் பாடி திருவடியை பாடி பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்து ஆடையலோர் எம்பாவாய் என்று பெண்ணே என்று விழித்து தான் இதெல்லாம் சொல்கிறாரு. அண்ணாமலையான் அடிக்கமலம் என்று சொல்லி பெண்ணே அண்ணாமலையான் அடிக்கமலம் அப்படி நான் வந்து தொடர்ந்து கொண்டு வரோம். இந்த பூம்புணலிலே நாம் பாய்ந்து ஆடுவோம் என்று சொல்லி சொல்கிறார். அப்போ வந்து விடுகிறது, சூரியன் உதிக்கக்கூடிய சூழல். அந்த பெண்கள் எல்லாருமே அதிகாலையிலேயே கிளம்பி வந்தார்கள் இல்லையா? அதில் வந்து தாமதமாக வந்தவர்களாக கூட இருக்கலாம். அப்படி கூட நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நம்ம என்ன செய்யணும்னா, ஆணாகி பெண்ணாய வடிவு தோன்றும் அடியவர்க்கு ஆரமுதம் ஆகி தோன்றும். இதற்கு வந்து இணையான தொடர் இருக்குது பாருங்கள். இறைவன் வந்து வடிவே இல்லாத இறைவன் நமக்காக என்ன தோற்றம் காட்டி ஆட்கொண்டாங்கிறது போல ஆணாகிய பெண்ணாய வடிவு தோன்றும் அடியவருக்கு ஆரமுதம் ஆகி தோன்றும். இங்கே சொல்கிறார் இல்லையா, கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல்பாடி. இந்த தொடருக்குள்ள ஒற்றுமை வடிவேறு திருசோழன் தோன்றும் தோன்றும் என்று சொல்லி அங்கே திருப்பூவனத்தில் வந்து பாடுகிறார்ல, ஆறாவது திருமுறையில் திருத்தாண்டகம் 18வது பதிகம் திருப்பதிகம் 2வது பாடல். பெண்ணானாய விண்ணோர் கோவை நன்னாதாரை எண்ணோம் நாமே. இது திருஞான சம்பந்தர் பெருமான். பெண்ணான் ஆய விண்ணோர்களுக்கெல்லாம் தலைவன். அவர் பெண்ணாகவும் இருக்கிறார், ஆணாகவும் இருக்கிறார், அழியாகவும் இருக்கிறார் என்று வரவழைத்துக் கொள்ள வேண்டும். இதே போல் இடங்கள்ல ஏனைய இடங்களில் வந்து பார்த்துருக்கிறோம் இல்லையா, அதை வந்து சேர்த்து கொள்ள வேண்டும். அதே போல் ஞானத்தின் முன் இந்த சிவஞான சிவ ஒளியின் முன் வந்து இந்த அஞ்ஞானத்தை விளைவிக்கக்கூடிய ஆணவம் நிற்காது, நில்லாது என்பதை, நில்லாது என்றால் சக்தியற்று போயிடும், அதில் வந்து மடங்கிவிடும், ஒளி இழந்து போகும் என்று செயலாக்கம் இல்லாமல் போய்விடும் என்று சொல்லி அதுதான் வந்து சொல்கிறாங்க. அவையாய் அவையேயாய் தானேயாய் அவையே தானேயாய் தானேயாய் என்று சொல்லி அந்த சூத்திரம் இருக்கு இல்லையா, ரெண்டாவது சூத்திரம், அவையே அவையே தானேயாய் தானேயாய் இருக்கும். அவையேயாய் இந்த உலகத்தில் உள்ள அனைத்துமாக இது தோன்றக்கூடியவரும் பெருமான் தான். தானேயாய் அதிலிருந்து முற்றிலுமாக வேறுபட்டு இருக்கிறது. அவையேயாய்னா ஒன்றாதல், தானேயாய்னா வேறாதல். இந்த பொருள்களிலிருந்து வேற. அவையாய்னா அவைகளோடு வந்து ஏய்ந்து நிற்றல், அது அவைகள் அவற்றிலிருந்து வேறாதல் தான் தானேயாய். அவையே தானேயாய்னா உடனாதல் என்று பொருள். அவையேயாய்னா இந்த உடம்பும் உயிரும் வந்து ஒன்றி இருக்கு இல்லையா, இந்த உயிர் வந்து உடம்போடு கலந்து தன்னை வந்து உடலாகவே நினைக்கிற ஒரு அஞ்ஞானம் இருக்குது இல்லை, அதை போல தான் அவையே இறைவன் வந்து பொருள்களில் கலந்துருக்கிறார். ஆனால் அவர் வேறு, உயிர் வேறு இல்லையா, அதே போல் பெருமான் வேறு. ஆனால் என்ன பண்ணுறாரு, ஒன்றாதல் என்ற அவையேயாய் வந்து தோற்றமளித்து நிற்கிறார். தானேயாய் அப்படின்னா வேறாய் நிற்றல். அதாவது சூரிய ஒளியும் கண்ணொளியும், சூரிய ஒளி வேறு கண்ணொளி வேறு, இறைவனுடைய ஒளி வேறு உயிருடைய ஒளி வேறு இல்லையா. அதனால் தானேயாயின்னா முற்றிலுமாக வேறாக இருக்க, ரெண்டுமே வந்து கலக்குது. கலந்தாலும் வந்து சூரிய ஒளி தனியாக இருக்குது, கண் ஒளி தனியாக இருக்குது இல்லையா, அதுதான் வேறையாக நிற்றல். அவையேயும் தானுமாயினா உடனாதல் என்று பெயர். அதாவது கண் ஒளியும் உயிரறிவும், கண் ஒளி இருக்கு இல்லையா, கண்ணுக்கு ஒரு ஒளி இருக்கு இல்லையா, அதோட வந்து உயிரறிவு இயைந்தால்தான் வந்து அங்கே கண்ணால் வந்து பார்க்க முடியும், பார்க்கக்கூடிய உணர்வு அதற்கு வரும், அறியும் தன்மை வரும். அதனால தான் வந்து அந்த காட்சி வரணும்னா அந்த உயிர் அறிவும் கண் ஒளியும் வந்து இணையணும். அப்போ தான் நமக்கு காட்சி கிடைக்கும். அதுதான் உடனாதல் என்று பெயர். அதுதான் திருவருட்பயனில் உமாபதி சிவாச்சாரியர் முதல் பாடலே அகர உயிராகி அறிவாகி எங்கும் அகர உயிர் போல அகர உயிர் போல அறிவாகி எங்கும் நிகரில் இறை நிற்கும் நிறைந்து என்று சொல்லி பாடுவார். எப்படி அகரமானது அனைத்து எழுத்துக்களிலும் ஊடுருவி இருக்கிறதோ அதுபோல் இறைவன் வந்து எல்லா பொருள்களையும் ஊடுருவி உடனாய் செலுத்துகிறார், உலகிகளை நடத்துகிறார் என்று சொல்லி அப்படி சொல்லியிருக்கிறாரு. இதில் வந்து வேறு இந்த பாடலில் வேறு என்ற இந்த எல்லா சொல்லுக்கும் பொருள் சொல்லிட்டேன். இதற்கு இணையான பாடல் நம்ம வேறு தயவுசெய்து இந்த இது திருவாசகங்கிற எல்லையை விட்டு வாங்க. பெரிய கடல் நமக்கு, பெரிய ஞான கடல் இருக்குது. அது வந்து ஒரு ஞானத்தின் ஞானத்தை வந்து இட்டு செல்லக்கூடியது. இறைவன் இந்த திருவடியை வைத்து அந்த இன்பத்தை அனுபவிக்க செய்து திடீரென்று விட்டு விட்டு போனால் அந்த பேரிழப்பை தாங்க முடியாத புலம்பக்கூடிய நமக்கெல்லாம் வந்து அந்த இறைவனுடைய முத்தி இன்பம் எப்படி இருக்கும் என்பது உணர்த்தக்கூடிய அந்த ஞான நூல் நிறைய இருக்குது. இப்போ இதை பாருங்கள், இந்த திருமுதுகுன்றத்தில் பழந்த கிரகத்தில் 1வது திருமுறை 53வது திருப்பதியத்தில் முதல் பாடல். தேவராயும் அசுரராயும் சித்தர் செழுமறை சேர் நாவராயும் நன்னு பாரும், பாருன்னா உலகம், விண் எரி கால் நீரும், கால்னா காற்று நீரும், மேவராய விரைமலரோன் செங்கண்மால் ஈசன் என்ற மூவராய முதல் ஒருவன் மேது முதுகுன்றே என்று அந்த முதல் பாடல். எல்லாமாக அவர் தான் வர்றார். தேவர்கள் போல தோற்றம் வர்றது, செங்கன் மால் போல வர்ற தோற்றம், பிரம்மன் போல வர்ற தோற்றம், அந்த போல் வந்து அந்தணர்கள் போல வர்றது, எல்லாரும் உயிர்கள்லையும் இருந்து இயக்கிறார். எல்லாம் உயிர் வர்க்க கடவுளர்கள் எல்லா உயிர்கள்லையும் இருந்து இந்த உலக இயக்கத்தை இந்த உயிர்களுக்காக கருணையோடு இயக்குகிறார். நன்னு பாரும்னா அந்த பஞ்சபூதங்களில் சொல்கிறாரு. பாரும்னா பாருன்னா உலகம், விண்ணுன்னா வானம், எரின்னா தீ, கால்னா காற்று, நீரும், இந்த பஞ்சபூதங்களும். மேவராய விரை மலரோன், அந்த சிவந்த தாமரை மலரில் வீற்றிருக்கக்கூடிய பிரமன், செங்கன் மால் சிவந்த கண்களை உடைய மால், ஈசன் நமது சிவபெருமான், அதாவது ருத்ரன் திருக்கையிலே இருக்கக்கூடியவர் என்னும் மூவராய முதல், அந்த மூன்று பேர்களாகவும் வரக்கூடிய அந்த முதல்வனான அந்த பரம்பொருளாகிய பரசிவன் தான் என்று சொல்லி இந்த பாடலில் சொல்கிறாருன்னா எல்லாவற்றிலையும் வந்து ஒன்றாய் வேறாய் உடனாய் இருந்து உலகை இயக்கிறார் என்று புரிந்தவனா. அதே ரெண்டாவது பாடல் இன்னும் ஒரு அற்புதமான பாடல். பற்றுமாகி வானுலோர்க்கு, அதாவது வானுலோர்க்கு பற்றுமாகி, பற்றுக்கோடாக உள்ளவன் பெருமான், வானத்தில் உள்ளவர்கள் அவர்கள் வந்து புரிந்து வைத்திருக்கிறார்கள். இறைவனை வந்து வணங்கினா நமக்கு வந்து எல்லாம் கிடைக்கணும். விண்ணினார் பணிந்தேத்த வியப்புறும் மண்ணினார் மறவாது சிவாய என்று எண்ணினார்க்கு எழில் வானகம் பண்ணினார் அவர் பாலித்துறையரே என்று சொல்லி அப்பர் பாடுவார். அவர்கள்லாம் எதற்கு பணிந்து ஏற்றுறாங்கன்னா எல்லா ஆட்சி அதிகாரங்கள், செல்வங்கள், ஒரு நாடுகள், உலகத்தை ஆளக்கூடிய பல்வேறு தேவலோகத்தில் உள்ள பல்வேறு உலகங்களை ஆளக்கூடிய அந்த இன்பமயத்தை போகத்தை அனுபவிக்கக்கூடிய அருள்லாம் கிடைக்குதுன்னு பார்த்து இங்கே மண்ணில் வாழக்கூடிய மண்ணினார் மறவாது என்ன சொல்கிறான்னா, சிவாய என்று எண்ணினார்க்கு. எப்படி சொல்கிறான் பார்த்தீங்களா? உடனே இவர்களுக்காக பெருமான் என்னன்னா வானுலகங்களை எல்லாம் படைத்து வைக்கிறார். எழில் வானகம் பண்ணினார் அவர் பாலைத்துறையரே என்று சொல்வார்கள். இங்கே பார்த்தீங்கன்னா வானுலோருக்கு பற்றுமாகினா அந்த எல்லாம் கிடைக்கிது, அதனால் வந்து வழிபடுறான், ஒரு நோக்கத்தோடு வழிபடுறான். அதாவது காமிய வழிபாடு என்று பேர். நம்ம அடியார்கள்லாம் வந்து இப்போ இந்த பெண்கள் இருக்காங்களே, திருவெம்பாவை பெண்கள்லாம் நிஷ்காமிய, எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இறைவா உன்னை அடைய எங்களுக்கு துணையாக ஒரு கருவியாக இல்வாழ்க்கைக்கு உன் மீது அன்புள்ள எங்களளவு அன்புள்ளவோ எங்களை விட விஞ்சிய ஒரு மெய்யடியார் எங்களுக்கு துணையாக வேண்டும் என்று தான் அப்படி விரும்புகிறார்களே ஒழிந்து நோக்கம் வந்து இறைவனை அடைய இவர்கள் கருவியாக பயன்படணும், இல்லற சுகத்திற்காக என்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. வானுலோர்க்கு பற்றுமாகி வானுலோர்க்கு பல் கதிரோன் மதி, அதாவது கதிரோன்னா சூரியன் சந்திரன் மதி பார். இப்போ சொல்கிறார் இல்லையா, இந்த எட்டு நீர் தீ காலும் அந்த அஞ்ச பூதங்கள் மேல் விண் இயமானனோடு அந்த அட்டமூர்த்தியாக இருக்கக்கூடிய பெருமான் சொல்கிறாங்க. பஞ்சபூதங்கள் சூரிய சந்திரர் இயமானன் வந்து அட்டமூர்த்தி என்ற ஒரு திருக்கோலம், ரொம்ப புண்ணிய ஒரு திருக்கோலம். மற்றும் மாது அம்பிகை ஒரு பாகம் வச்சிருக்கிறாரு. பல் உயிராய் எல்லா உயிர்களாக, எல்லா உயிர்களையும் இறைவன் புகுந்து இயக்கலைன்னா இயக்கம் கிடையாது. அதனால் அதுதான் சொல்கிறாரு. மாலயனம் மால் பிரம்மா மறைகள், மறைகளோட பொருளாகவே அவர் தான் இருக்கிறார். முற்றுமாகி, இவைகள் முற்றுமாகி என்றால் முழுவதுமாக அவற்றில் இயந்து ஒன்றாய் வேறாய் உடனாய் இயக்கி வேறுமானான் மேயது முதலியது கொன்றே. முற்றுமாகி அவைகளோடு இயந்து செயலாக்கம் செய்து அவற்றிலிருந்து வேறுமாக, ஏன்னா இறைவன் வந்து எல்லாற்றையும் இந்த பொருள்கள்லாம் கலக்க முடியாது, எல்லா உயிர்களையும் இயக்கி எல்லா ஜட பொருள்களையும் இயக்கி வேறாகவும் வந்து வீற்றிருக்கிறார் அவர் மேயது முதுகுன்றே என்று இந்த திருப்பதிகத்திலே 1வது திருமுறை 53வது பதிகம் 2வது பாடல் என்று சொல்லி அன்பர்கள் இதையெல்லாம் வந்து நிறைய வந்து வேட்கை வேணும், ஞான வேட்கை வேணும். நமக்கு வந்து இந்த அளித்த இந்த இறைவனை முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற பல கோணங்களிலே பல ஞானாசிரியர்கள் வழியாக தன்னை வந்து இறைவன் வெளிப்படுத்தி இருக்கிறார். எல்லா ஞான நூல்களையும் நான் வந்து கற்று மேலும் மேலும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வேட்கையை வளர்த்து கொண்டால் தானாக வந்து அருள் புரிந்து உள்ளத்திலே நமக்கு இந்த ஞானத்தை இறைவன் கொடுப்பார் என்று கூறி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கள நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சி.